சனி தோஷத்தை நீக்கும் ஆடி சனிக்கிழமை வழிபாடு. ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களே. அதிலும் குறிப்பாக நவகிரகங்களில் ஒருவராக திகழக்கூடிய சனீஸ்வர பகவானே ஒருவருடைய வாழ்க்கையின் ஏற்றத்திற்கும் இரக்கத்திற்கும் காரணமாக திகழ்கிறார். ஒருவருடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு பலனை தரக்கூடியவராகத்தான் சனீஸ்வர பகவான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் பார்வையோ தாக்கமோ ஒருவருக்கு ஏற்பட்டுவிட்டால் அவருடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் தோஷத்தை நீக்குவதற்கு ஆடி சனிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை என்பது ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வருகிறது. அன்றைய நாளில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி முழு மனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி வைத்து ஆஞ்சநேயரை பதினோரு முறை வலம் வந்து அவருக்கு முன்பாகவோ அல்லது அந்த ஆலயத்தில் ஏதாவது ஒரு இடத்திலோ அமர்ந்து கொண்டு ஆஞ்சநேயரை முழு மனதோடு நினைத்து கொண்டு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற இந்த மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். இப்படி ஆடி சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் ஆஞ்சநேயரின் அருளால் சனி தோஷம் முற்றிலும் விலகும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது என்பவர்கள் வீட்டிலேயே ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்துவிட்டு ஆஞ்சநேயரின் படம் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை பதினோரு முறை கூறலாம்.